எல்லாருக்கும் வணக்கம். இந்த மன அழுத்தமாக இருக்குது, கவலையாக இருக்குது, டிப்ரெஷன், ஒரே stress ஆக இருக்குது அப்படின்னா சில பேர்ட்டு என்ன தெரியுமா இப்போ சொல்கிறாங்க, பேசாமல் ஒரு கோட்டை அடி சரியாக போயிடும், ஒரு கட்டிங்கை போடு சரியாக போகும், ஒரு ட்ரிங்க்ஸ் அடித்தா சரியாக போயிடும், மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. சில பேர் அதை கடைப்பிடிக்கவும் செய்கிறாங்க. அது ஆக்சுவலாக என்னென்னா அது எப்படி சரியாகும்? இப்போ ஒரு மன அழுத்தம் வருதுன்னா இந்த ட்ரிங்க்ஸ் அடித்தா என்ன நடக்கலாம்னா, அது ஒரு தற்காலிகமாக ஒரு தூக்கத்தை கொடுக்கலாம், அல்லது ஒரு சிறிய போதையில் வந்து ஒரு போதை மயக்கத்தில் என்ன பண்ணலாம்னா தற்காலிகமாக அந்த மன அழுத்தத்துக்கான விஷயங்கள் மறைந்து தெரியலாம், அவ்வளோதானே ஒழிய போதை தெளிஞ்ச உடனே இருக்கிற மனக்கவலை, இருக்கிற மன அழுத்தம், இருக்கிற stress இருக்கத்தானே செய்யும். அது எப்படி மாறும்? அப்போ மது ஒரு தீர்வாயிடுமா என்ன? நிச்சயமாக ஆகாது. ஒன்று. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். மதுவே என்ன பண்ணுன்னா சில நேரங்களில் சில பேருக்கு மன அழுத்தத்தை, மனக்கவலையை உருவாக்குகிறது. சில கெமிக்கல் மாற்றங்களை மூளையில் ஏற்படுத்தி உருவாக்குது. மன அழுத்தத்துக்கான எந்த காரணமே இல்லைன்னா கூட இந்த மது வந்து என்ன பண்ணும்னா அந்த மாதிரி உருவாக்குமா. நீங்கள் சில பேர் பாருங்கள், சில செய்திகள்லாம் படிச்சிருப்பீங்க பாருங்களேன், ரீசனே இல்லை, மது குடிப்பான், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க, கவலைப்படுறாங்க, நான் suicide பண்ணிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க, திரும்ப திரும்ப உளருவாங்க, தற்கொலை பண்ண போகிறேன், டிப்ரெஷன், தூக்கம் வரல, டென்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அதில் சில பேர் கமிட் பண்ணிடுவாங்க, செய்தியில் நம்ம பார்க்குறோம். இப்படி சொல்கிற உடனே நம்ம குடும்ப உறுப்பினர்கள் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஆமாம் தண்ணியை போட்டு வளர்றாரு, தண்ணியை போட்டு வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜாக்கிரதையாக அதில் சரியாக கவனம் செலுத்தாமல் சில பேர் விட்டுறாங்கங்க. அன்பு மக்களே, அப்படி மது குடிக்கிறவர்கள் இப்படி வார்த்தைகளை சொல்கிறாங்கன்னா அதை வந்து உளறல் என்று ஒதுக்கி விடாதீர்கள். அங்கே ஏதோ மூளையில் கெமிக்கல் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது என்றுதான் அதுக்கான சிக்னலை காட்டுதுன்னு அர்த்தம். ஆகவே இந்த மது என்பது ஒரு மன அழுத்தத்துக்கு நிச்சயமாக தீர்வாக ஆகாது. ஒன்றரை கோடி ரூபா கடனை வச்சுட்டு மன அழுத்தமாக வந்திருக்கு, கவலையாக இருக்குங்கிறவன் மது குடிச்சாப்புல அந்த ஒன்றரை கோடி கடன் அடைஞ்சிருமா என்ன? சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் கடன் கூடத்தான் செய்யும். ஆக நெருக்கடிகளை எப்படி எதிர்கொள்வது என்றுதான் நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய இந்த மன அழுத்த நெருக்கடிக்கான தீர்வாக மதுவை நாடுவது என்பது நிச்சயமாக நம்ம ப்ளஸ் ஆகாது, அது மைனஸ் தான். ஒன்று. இன்னும் ஒன்று, மது குடிப்பவர்கள் ஏதாவது ஒரு தற்கொலை எண்ணம் சார்ந்த மன அழுத்தம் சார்ந்த ஏதாவது சொன்னாங்கன்னா உளறல் என்று ஒதுக்காமல் மருத்துவத்தை நாடுங்கள். அருகில் இருக்கிற மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவ உதவி இன்னைக்கெல்லாம் நல்ல நவீன மருத்துவ சிகிச்சை முறைகள் வந்துருச்சு. நிச்சயமாக அதிலிருந்து விடுபட முடியும். நன்றி, வணக்கம்.